நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய நாட்டு பருத்தி ரகத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மரப்பருத்தி, குப்பம்பருத்தி, கருங்கண்ணி பருத்தி. இந்த மரப்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் லாடபுரம் பகுதியில் திராவிட செல்வி அப்படிங்கிறவங்க வந்து அவங்க வேலியில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க மரப்பருத்தி. இந்த மரப்பருத்தியை வந்து அவங்க பாதுகாக்கிறதுக்காக நம்ம விதை திருவிழா இந்த ஆண்டு விதை திருவிழாவில் வந்து வேலூரில் ஒருத்தர், திலகர்னு ஒருத்தர், சாத்தனூர், இந்த மாதிரி நாட்டு பருத்தியை பயிர் பண்ணி பாதுகாத்து வரக்கூடியவங்களுக்கு நம்ம பெரம்பலூர் மாவட்ட இயற்கை உழவர் குழு சார்பாக வந்து நாட்டுப்பருத்தி பாதுகாவலர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு விருது வந்து கொடுத்தோம். அந்த வகையில் இந்த விருது வந்து திராவிட செல்வி அவர்களுக்கு வந்து இப்போ வந்து முன்னோடி இயற்கை உழவர் வந்து நம்ம பெரம்பலூர் மாவட்ட இயற்கை உழவு குழு சார்ந்த திரு மணி அவர்கள் வந்து வழங்குறாங்க. ஆல்தி சில்ட்ரி அறக்கட்டளையிலேருந்து ராமு அவர்கள் வந்திருக்காங்க. முன்னோடி இயற்கை உழவர் திரு ஜீவா அவர் வந்திருக்காரு. அப்புறம் உழவர் ஐயா வந்து சரவணன் அவர் வந்திருக்காங்க. அவங்க முன்னிலையில் அவங்களுக்கு இந்த விருது கொடுக்கறதுல நாங்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.